நண்பர்களே, இப்போ நம்ம குடியாத்தம் பக்கத்தில் மீனூர் மலை, அது பக்கத்தில் மூங்கம்பட்டு அப்படின்ற ஒரு இடத்துல மத்வர்கள் மரபில் வந்த ஸ்ரீ ராமானுஜர், அதே மாதிரி நம்மளுடைய ராகவேந்திரர், இவர்களுக்கு ரொம்ப சமகாலத்தில் வாழ்ந்த ஒருத்தருடைய அற்புதமான ஒரு ஜீவசமாதியை இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது வந்து அமையப்பட்டிருக்கிற இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குடியாத்தம் மீனூர் மலை பக்கத்தில் மூங்கம்பட்டு அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய ராகவேந்தருடைய பிருந்தாவன் மாதிரி அவருடைய அந்த ஜீவசமாதி அமைப்பு இருக்குது. பழம்பெரும் ஒரு ஜீவசமாதி இது. எல்லோரும் நம்ம ராகவேந்திரர் ஜீவசமாதிக்கு போகிற மாதிரி இங்கேயும் வந்து ஐயாவுடைய அருளை பெற வேண்டும். மிக அற்புதமான சமாதி நிலையில் ஐயா அமர்ந்திருக்கார். ஸோ எல்லோரும் ஐயாவோட ஆசீர்வாதம் பெற வாங்க. குடியாத்தம் பக்கத்தில் இருக்கிற மீனூர் மலை, மீனூர் மலைக்கு பக்கத்தில் மூங்கம்பட்டுன்ற கிராமத்தில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.